Sir, இங்கே நிறைய ஆக்டிங் ஸ்கூல் இருக்கு. இங்கே என்ன சார்?
Sir, என்னன்னா சார், ஆக்டிங் எல்லா இடத்துலையும் சொல்லிக் கொடுக்கலாம் சார். எல்லா இடத்துலையும் ஆக்டிங் ஒரு இருக்கும். ஆனால் பட் யார் சொல்லிக் கொடுக்குறாங்கன்றது ஒன்று இருக்கும். ஸோ நான் I got the best faculty. இவங்க இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது சார். நாங்கள் இந்த கோர்ஸ் ஆஃப் இப்போ சார் சொன்ன மாதிரி there are two ways of going, sir. One is by experience, one is by crafting the profession. So அந்த காலத்தில் டைம் இருந்துச்சு சார். ஓகே, இப்போ டைம் கிடையாது, and the budget of movie has gone beyond. So எப்படி, எங்கே, யார் எப்ன்றது ஒரு முக்கியமாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம். Moreover, hundred percent quality education, because as I said, sir வந்து ten years of education in the acting. Sir வந்து fifteen twenty years of in the film industry, born in film industry. அம்மா வந்து ஃபைட் மாஸ்டர்லேருந்து, ஃபைட்டர்லேருந்து, அப்பா ஆக்டர் டிரெக்டர்லேருந்து.
Fighter, fighter, director.
So we have experience of practicality plus education. Education குவாலிட்டியில் hundred percent, sir. And moreover, next thing என்னன்னா, சார் சொன்ன மாதிரி there is a need of networking. எனக்கு ஸ்கில் நல்லா தெரியும் சார். நான் நல்ல ரீல்ஸ் பண்ணுறேன் sir. Ten thousand people reels பண்ணுறாங்க. அதில் ஒருத்தருக்கு தானே சார் கிடைக்குது. மற்றவங்களுக்கு நெட்ஒர்க்கிங் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் இல்லையா சார்? ஸோ நாங்கள் நான் as a feel good school of ஆக்டிங்காக focus பண்ணுறது By next couple of three years இந்த ஸ்கூல்லேருந்து ஒரு பத்து பேர் ஆக்டர்ஸ் மெயின் லீட் ஆக்டர்ஸாக வரணும், மெயின் லீட் ஆக்ட்ரஸஸாக வரணும், டிரெக்டர்ஸாக வரணும். நாங்கள் வந்து இப்போ ஒரு வெப் சீரிஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் நான் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கேன். Very young guy. So age or any not all these factors I want to break it and give everyone opportunity, not only learning, learn பண்ணது கிராஃப்டாக கொண்டு போவோம் சார்.
சார், எத்தனை மாதம் கோர்ஸ் சார்? மூணு மாசமா, ஒரு வருஷமா?
சார், என்னோட personal opinion, I want to keep for one year and six months. But இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக த்ரீ மந்த்ஸில் பண்ணுங்க, டென் டேஸில் பண்ணுங்கன்றாங்க.
Actually sorry to interrupt, சில வாட்டி நம்மளுக்கு கால் வரும், த்ரீ மூணு டேஸ்ல மூணு நாள்ல ஃபினிஷ் பண்ண முடியுமா அந்த மாதிரி கேள்வி கூட கேட்டுதா இருக்கு மூணு
ஆமாம் ஆமாம் த்ரீ டேஸ் one day.
இல்லை, அது ஏன்னா சில பேருக்கு ஆடிஷன் வந்திருக்கும், அதனால சொல்லியிருப்பாங்க.
நாள்ல ஃபுல் ஆக்டிங் கோர்ஸ் பண்ண முடியுமா அப்படி.
ஆடிஷன் வரும்போது உடனே ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டு போயிடலாமா அப்படின்றது இருக்கலாம்.
ஆமா
பட் அப்படிலாம் கற்றது கைமண அளவு, கல்லாதது உலகளவு. இன்னைக்கு வரைக்கும் நானும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன், ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன்.
ஆமா.
ஆக்டிங் is not இமீடியட்டாக உடனே சுட சுடலாம் பண்ண முடியாது. அண்டர் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜீனியஸ் பர்சன், அதுக்காக திடீர்னு சில டேலண்ட் தான். கிரிக்கெட் திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்தோடனே செஞ்சுரி அடிச்சுட்டே இருப்பாங்க. அது வந்து அது வந்து மேபி அது காட் கிஃப்டாக இருக்கலாம். அந்த கிஃப்ட் எல்லாருக்கும் கிடைக்காது. So you have to train for everything. அப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ நான் ட்ரெயின் பண்ணாமல் நான் வந்தேன்னு சொன்னால் கூட நான் ஸ்கூலில் காலேஜ்லலாம் வந்து பிளேஸில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒரு பேசிக்காக எடுத்துக்கலாம். But facing the camera, acting, being on stage, dialogue delivery, பேசுறது, நடிக்கிறது எல்லாமே அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஃபியரை நீங்கள் போட்டு போக்கணும். அதுக்கப்புறம் கேமரா ஃபியரை போ போக்கணும். இதெல்லாம் இருக்குன்னா நீங்கள் வந்து ஸ்கூலில் போயிட்டு அந்த ஃப்ரீயாக மைண்டை வச்சுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன். அது இங்கே சொல்லிக் கொடுப்பாங்க.
ஃபீஸ் எவ்வளோ சார் ஆகும்?
Sir, fees, uh, I I wanted to uh, qualify the students sir first.
Sir, நீங்க சொன்னது சோசியல் மீடியால இருக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க. இவங்க நிறைய கிளாஸஸ் நிறைய எல்லாமே பேமெண்ட் பண்ணி பண்றாங்க. ஆனா வாய்ப்புன்றது இன்ஃப்ளூயன்சர்ஸ் அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு தான் வந்து சினிமா ஃபீல்டில் வாய்ப்பு கிடைக்கும். இது எப்படி கண்ட்ரோல் பண்றது?
இல்லை, கண்ட்ரோல் பண்ணக்கூடாது சார். அவங்களும் டேலண்ட் தானே, அவங்கள கண்ட்ரோல் பண்ண சொல்ல. இவங்க ஸ்கூல்லேருந்து வரவங்க ரீல்ஸ் பண்ணுறதோ இல்லாட்டி ஸ்மால் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதோ அதை வந்து யூடியூப்பில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள், அவங்களும் வந்து மக்கள் பார்த்துட்டோம். அப்போ இங்கே இருந்தவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? இப்போ இண்டிவிஜுவலாக வீட்டில் உட்காந்து நிறைய பேர் பண்ணுறாங்க, நிறைய கண்டென்ட் பார்க்க நல்லா நடிக்கிறாங்க எல்லாரும். ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு வரதானே செய்யும். அது வந்து one form of coming to films, அதனால தான் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இங்கே இருக்கவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறது இவங்களுடைய கடமை.
இல்லை, நிறைய சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே புதுசாக யூடியூப்ல இருந்து வரவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு.
இல்லை, அதை பற்றி சேஞ்சிங் டைம்ஸ் இருக்குல்ல பிரதர். அப்போ இப்போ நானே வந்து சோஷியல் மீடியாவில் போடணும் அப்படின்னு வந்துருச்சு நிலைமை, நான் போட்டு போட வேண்டியது, இந்த மாதிரி நடித்தேன் அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க. தப்பு இல்லையா? So we have to compete with others. It's competitive world. So முதல்ல வந்து Yeah, every field competition தானே.
And every field is
அதனால் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணுங்கள, நீங்கள் வந்து போட்டிக்கு வந்து தயாராகிடணும். அதனால டிஸ்கரேஜ் ஆக வேண்டாம். நீங்கள் அப்படி பார்த்தா நீங்கள் வந்து to go into memberships எல்லாம் போகணும். நீங்கள் அப்படி பார்த்தா எல்லாரும் மெம்பரை வச்சு நடிக்கிறாங்க இல்லையா? அப்படி பார்க்க முடியாது. எல்லாருமே டேலண்ட் இருக்குது, அவங்க படத்தை யூஸ் பண்ணிடலான்னு வந்துடுறாங்க. ஸ்ட்ரிக்டாக rules and regulation not being follow follow பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு டேலண்ட்டை பார்க்குறாங்க, நல்லா இருக்காங்களே இவங்க அந்த படத்தை வந்து நடிக்கிறாங்களான்னு கேட்டுலாம் கேட்கக்கூடிய வாய்ப்பை அவங்க உருவாக்கிக்கிறாங்க. ஸோ அவங்களோட மெம்பர் ஆனால் தான் நடிக்கணும்னு சொல்கிறதுக்கு வந்து ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இல்லை இங்கே. So talent is been recognise doing.
Talent ஒரு பக்கம் இருந்தாலும் கிளாமர் தான் வந்து அந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க.
எனக்கு தெரியும், நான் கிளாமர்லாம் பார்க்குறது டேலண்ட் தான். நீங்கள் கிளாமர் பார்க்குறீங்க. எதுக்கு பொலிட்டிக்கல் கொஸ்டின்?
No political.
இங்கே பொலிட்டிக்கல் கொஸ்டின் எதுக்கு கேட்குறீங்க?
அண்ணா, ஆக்டிங் கோர்ஸ்
ஆக்டிங் வந்திருக்காங்க.
நாங்கள் இப்போ வந்து ஃபண்டமெண்டலாக three three months three months கோர்ஸாக வச்சுருக்கோம். And we are also coming up with direction into that also. ஏன்னா இங்கே அந்த டைரக்டர்ஸும் உருவாக்கி இங்கே இருக்கிற ஆக்டர்ஸுக்கும் அதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக்கணுன்றது தான் என்னோட goal. So as rightly said, என்னோட மே like we have have a plan. நான் நேற்று கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த டைமில் every person should be an influencer. நான் ஆக்டராக இருக்கேன், நான் ஆக்டர் தான், நான் ஸ்க்ரீனில் தான் நடிப்பேன்னு கிடையாது. We should எல்லாருமே டெய்லி கம்யூனிகேஷனில் இருக்கணும். இருக்கிறதுக்கு ஒரே platform social media. So yesterday ஒரு ஸ்டூடெண்ட் கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அதுதான் சொன்னேன், we will also help them to grow their social awareness. ஏன்னா நாங்கள் அந்த கிளாஸ் நடக்கும்போதே அவங்களுக்கான ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணிட்டே வரோம். அந்த நைன்டி டேஸ் அவங்க முடிக்கிறதுக்குள்ள ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க, ஒரு ஐநூறு ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க, ஒரு லட்சம் மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிடணும் ஃபர்ஸ்டே. ஏன் இந்த கேப் வருது அப்படின்ட்டு நான் பர்சனல் ஐடென்டிஃபை பண்ணும்போது ஸ்கில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, but due to lack of networking and due to lack of right place of opportunities. So we are trying to create that base.
Okay,
Acting sir, ஆக்டிங்க்கு classes வைக்கிறாங்க, அவங்க ஆக்ட் பண்றாங்க. ஆனா இப்போ உள்ளவங்க வந்து ஆக்டிங் ஒரு நூறு படம் ஐம்பது படம் ஆக்ட் பண்ணிட்டா டக்குன்னு வந்து அரசியலுக்குள்ள என்ட்ரி போய் ஆகுறாங்க. ஸோ ஸோ அதுக்கும் ஒரு அரசியல் மாதிரி ஒரு ஸ்கூல் ஏற்பாடு பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
வெரி குட் கொஸ்டின். உண்மையிலே நான் பாராட்டுறேன் உங்களை. என்னன்னா அதுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் இல்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்க. அப்படி எடுத்துக்கலாமா உங்க கேள்வியை?
ஆமா, இல்ல அந்த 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 மீனிங்ல தான் நான் சொன்னேன்.
அதான் அந்த மீனிங்கை நீங்கள் சொல்லாதனால நான் சொல்லிடுறேன்.
ஓப்பனா
அப்போ அதுக்கு யார் வேணா வரலான் இருக்கு. இது democratic country, anybody can come to politics. ரெண்டாவது, இங்கே இப்போ இங்கே நடிச்சிட்டு இருக்கிறவங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ண பிறகு பாலிடிக்ஸில் போய் நடிக்காதீங்க.
ஆமா,
அங்கே உண்மையாக இருந்தால் அது நல்லா இருக்கும். சரி, வேற என்ன
நிறைய பேர் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க.
கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்களா? ஆமாம், கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது.
ஹீரோவையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காங்க. ஒரு லீடரும் ஹீரோ ஹீரோ பேசின டைலாக் ஃபுல்லா பொலிட்டிக்ஸ்ல பேசுறாங்க, பொலிட்டிக்கல் டைலாக் ஃபுல்லா பசங்க.
அது மக்கள் புரிஞ்சுக்கணும், என்ன பேசுறா மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருடைய குவாலிட்டி என்ன, அவங்க எப்படி வந்து பண்றாங்க, மக்களுக்கு என்ன சேவை செய்ய வந்திருக்காங்க, அந்த உணர்வுகளை சிறப்பாக வெளிப்படுத்தி, அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தி மட்டும் இல்லை செயல்படுத்துகின்ற திறமையை உருவாக்குனா மக்களுக்கு நல்லதா.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல மாற்றம் வருமா மக்கள்?
நாலேஜ் பண்ணி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியும்.
Two thousand twenty six வந்து மாற்றம் வரா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னும் நவம்பர் டிசம்பர் இருக்குது.
ஒரு மாற்றம் நீங்க சொல்ற மாதிரி அதான் மாற்றம் வருமா கேட்டா ஏப்ரல் மே மாதத்துல.
நாளைக்கு என்ன நடக்கும் எனக்கே தெரியல, எனக்கு தெரியாது. எப்படி தெரியும்? நான் நாளைக்கு இருக்கிறான்னு எனக்கு தெரியாது. பாஸ்,
சார், இப்ப இன்னொன்னு, ஃபுல்லா பொலிட்டிக்கலா
நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
ஃபுல்லா பொலிட்டிஷியன் வந்து அது ஒரு மாதிரி. சில பேர் சினிமால இருக்காங்க, பொலிட்டிஷியன் இருக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு கருத்தை சொல்லும்போது, இல்ல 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 ஜென்ரலா அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஒரு கருத்தை சொல்லும்போது ஒரு நடிகரா சொல்றாங்களா இல்ல ஒரு அரசியல்வாதியா சொல்றாங்களா?
என்ன sarathkumar சார், நீங்கள் பாலிடிக்ஸும் இருக்கீங்க, சினிமா இருக்கீங்க, என்ன கேளுங்க.
ஒரு
அது எனக்கு மற்றவங்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் என்னை பற்றி சொல்கிறேன்னா, நான் வந்து படத்தில் வந்து நான் நடிக்கும்போது நான் வந்து ஒரு பாலிட்டிஷியன்ற மறந்துட்டு தான் அங்கே நடிப்பேன். அந்த கதை கதாபாத்திரம் என்ன கேட்கின்றதோ அதை நடிப்பேன். அதில் வந்து நான் சேர்ந்திருக்க இயக்கத்தை வந்து வேறு மாதிரி சொல்ல வேண்டிய கருத்து வந்து அதை கொஞ்சம் கேட்பேன். எதுக்கு இப்படி சொல்கிறீங்க, இது சொல்லணுமா அவசியமான்னு கேட்பேன். That liberty is left with me as an actor. So என்னை பொறுத்தவரை மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும் தான் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் சொன்ன இந்த நல்ல கருத்துனா இந்த படத்தை இந்த மாதிரி சொன்னீங்க நல்ல கருத்தான்னு கேட்கக்கூடாது. இதுக்கு தனியாக ஒரு சர்ச்சை வச்சுக்குவோம். I am ready to meet you another fifteen twenty டேஸில் நான் நானூறு பேரை கூப்பிட்டு உங்கள் சகோதர சகோதரிகள் எல்லாம் அழைத்து நான் வந்த அந்த தொழிலிருந்து அங்கேருந்து எனக்கு கேள்வி கேட்குறீங்க, நான் இங்கே நானும் அங்கேருந்து இங்கே கேள்வி கேட்டிருக்கேன்.
இல்ல, நான் ஏன் கேட்டேன்னா, இப்ப நீங்களா இருக்கட்டும், விஜய் சாரா இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், எல்லாருமே அரசியலே
அதான் நான் என்ன சொல்லிடுறேன். அதுக்காக தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லாரும் சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பை உருவாக்க நான் காத்திருக்கின்றேன். இன்னைக்கு let us feel good about the new company which is
Sir, இப்போ ஆக்டிங் கத்துக்கிறதுக்கு இப்ப அவசியம் இல்லை
கண்டிப்பாக நானே ரிஃப்ரெஷ் பண்ணுறேன். ஒரு நிமிஷம், One second one second.
One second, one second.
நல்ல இந்த மாதிரி கேளுங்க, நான் பதில் தரேன்.
Very my important question. One second.
One second one second சொல்லுங்க, ஒன் செகண்ட் கேளுங்க.
சார். இப்போ ஆக்டிங் கத்துக்கிறதுக்கு அவசியம் இல்லை.
ஆக்டிங் கற்றுக்கிறது அவசியம் தான் நான் சொல்கிறேன். பேஸ் வேணும் எதுக்குமே, எதுக்குமே பேஸ் வேணும் எல்லாத்துக்குமே. எந்த தொழிலாக இருந்தும் you should know something. இப்போ அங்கே இருக்கீங்கன்னா you should know about the world. இன்றைக்கி உலக செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இன்றைக்கி இந்தியாவில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும், உங்கள் மாநிலத்தில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும், உங்கள் கிராமத்தில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும். அதுதான் செய்தி. So you should be knowledgeable. அதுவும் ஆக்டர்ஸ்க்கு நாலேஜபிளாக இருக்கணும். Actor should also know what is happening in the world. அப்போ தான் கிரகிச்சிக்க முடியும். ஒரு கேரக்டர் நம்ம எடுத்து நடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஹிட்லர் போல நடிக்கணும்னு சொன்னால் ஹிட்லருடைய ஸ்பீச்சஸ்லாம் போட்டு பார்க்கணும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நான் டெய்லி ஒரு ரெண்டு படம் மூணு படம் பார்க்காம நான் தூங்குறது இல்லை. நான் வந்து மாலன் டாட்டா படம் பார்த்தேன்னா எதுக்கு எப்படி நடிச்சிருக்காரு, என்ன பண்ணுறாரு இங்கேன்னு பார்ப்பேன். சிவாஜி சார் படம் முன் படிக்காத மேதையை பார்த்தேன், புதிய பறவையும் பார்த்தேன். படிக்காத மேதையில் ஒரு கேரக்டரில் பூந்து எப்படி நடிச்சிருக்காரு, புதிய பறவையில் எப்படி நடிச்சிருக்காருன்னு பார்த்தேன். ஸோ சில இடத்துல ஒரு இமோஷனான சீனு, ஒரு ட்ரெயின் வருது, ட்ரெயின் வரும்போது அவர் பயப்படுறாரு, எதுக்கு டிஸ்டர்ப் ஆகிறாரு ஒரு இமோஷன் காமிச்சிருக்காரு. படிக்காத மேதையில் ரைட் ஃப்ரம் the beginning ஒரு கேரக்டர் ரூம் பிடிச்ச மாதிரி செஞ்சிருக்காரு. ஸோ I வாட்சிங் ஆல் this. So இன்னைக்கு இருக்க ஆக்டர்ஸும் அப்டேட் பண்ணுறது நல்லது. ரெஃப்ரெஷர் கோர்ஸ் போகணும். எனக்கே வாய்ப்பு இருந்தால் நான் போயிட்டு ஒன் மந்த் எங்கேயாச்சும் படிச்சுட்டு வருவேன் திரும்பி. ஏன்னா I wouldn't say I am hundred percent in everything that I do.
Sir, please come.
இன்றைக்கும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு director tells me today you do this. இப்போ டியூட் படம் ரீசனாக வந்து ஹிட் ஆச்சு. பட் டியூட் படத்தோடைய கேரக்டரே நான் வந்து அந்த மாதிரி நான் வந்து திங்க்வே பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ டைரக்டர் சார் இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்ன பிறகு அதை உள்வாங்கி நடித்ததன் விளைவு தான் அது. So you start learning every day new character that is given to you, challenges. அவ்வளோதான்.
சார், தமிழ்நாடு மட்டும் இல்லாம இப்போ இங்க அஜித் போனாலும் சரி, அஜித்துக்கு போனாலும் சரி, கூட்டம் வந்து செத்து போயிடுறாங்க. தாண்டி ஒரு கோயிலுக்கு போனா கூட ஒரு பத்து பதினஞ்சு பேர் போறாங்க. இது மக்களுக்கு என்ன சொல்ல?
மக்கள் வந்து கூட்ட நெரிசல் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து பத்திரமா உங்களை முதல்ல பாதுகாத்துட்டு போங்கன்னு நான் சொல்லுவேன். They also got a responsibility where you going. நீங்கள் ஒரு கூட்டமான இடத்துக்கு போகிறோம்னா அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கீங்களா? நீங்கள் ஒரு நாலு மணி நேரம் அங்கே நிற்கணும்னு சொன்னால் தண்ணி பாட்டில் வச்சிருக்கீங்களா? பாதுகாப்பாக இருக்கீங்களா? நீங்களும் கவனிக்கணும். You got a responsibility because life is very very important. இறைவன் கொடுக்கின்ற இந்த உயிர் உங்களுக்கு முக்கியம்னு நீங்க நினைக்கும் போது எங்கெங்கே எப்படி போய் எப்படி நடந்துக்கணும்னு நம்மளும் தெரியும். We are also responsible. Okay, ரொம்ப நன்றி.
நன்றி,
ஒரு அஹ், ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அஹ், ஒரே ஒரு ஸ்மால் அப்டேட்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த ஆக்டிங் ஸ்கூல்ல வந்து சார் லாஸ்டா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் இல்லையா, நானும் கத்துக்கிறதுக்கான ஒரு place sir, welcome for any time sir.
கண்டிப்பாக,
And also இப்போ இருக்கிற அத்தனை ப்ரொடக்ஷன் ஹவுசஸுக்கும் அவங்க வந்து ஆடிஷன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவங்க ஸ்கிரிப்ட் ரிஹர்சல்ஸ் பண்ணிக்கணும், ஸ்கிரிப்ட் ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிக்கணும். அவங்க அந்த ப்ரொடக்ஷன் ஹவுசஸ்க்கு எந்த விதமான சப்போர்ட் வேணும்னாலும் நாங்கள் இருக்கோம். ஏன்னா கேரக்டர் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஏன்னா கிரவுண்ட் ரீசர்ச் அனாலிசிஸ் பண்ணணும். ஏன்னா ரீசெண்டாக ஒரு பேசும்போது சொன்னார், நான் இந்த மாதிரி யோசிக்கிறது இல்லை, நான் இது எப்படி பண்ணணும்னு தெரிலன்னும் போது அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி ரீசர்ச் நாங்கள் பண்ணுறோம். So character preparation, audition, screen rehearsal, script rehearsals எல்லாமே பண்ணிக்கிறதுக்கு on behalf of you I invite all the production houses to utilize this opportunity.
ரொம்ப நன்றி பாஸ்.
thank you, thank you,
ஒரே
Thank you.
நன்றி, நன்றி.
Namitha madam கூட மறுபடியும் சேர்ந்து நடிப்பீங்களா?
யாருங்க?
நமிதா மேடம்
கண்டிப்பாக நடிப்பேன். ஏன் நடிக்கிறேன்
கண்டிப்பா, why not?
இல்லை, உங்க கூட ஹீரோயின் நடிச்சுன்னா இப்போ அம்மா கேரக்டர் அவங்க.
இல்லை பாஸ், இப்போ நீங்கள் சொல்லுங்க, நடிக்க வந்த பிறகு நடிக்க வந்த பிறகு எந்த ஒரு கேரக்டர் பண்ணணும் இல்லையா?
நான் அம்மா மாதிரி தெரியும்.
சிவாஜி சார் சிவாஜி சார்லாம் வந்து நடிக்கிற வந்து வந்து வந்த புதுசுலேயே வந்து வயசான கேரக்டர் நடிச்சார்.
Namitha madam ரெடியா இருக்காங்க.
அப்போ வந்து அப்பா கேரக்டர் வந்துட்டா, தாத்தா கேரக்டர் வந்துட்டார். இல்லை இல்லை, it is a challenge to do any role. ஆனால் அந்த ரோலில் முக்கியத்துவம் இருக்கான்னு பார்க்கணும். அந்த கதையின் நாயகியாக இருந்தால் நடிப்பாங்க. நான் கதையின் நாயகனாக இருந்தால் நடிப்பேன். டெய்லி வாங்க சார், ஒரு பொண்ணுக்கு அப்பா, இந்த பையனுக்கு அப்பானா நடிக்கிறது அது எல்லாருக்கும் தெரியும். முக்கியத்துவம் இல்லாமல் நான் நடிக்கிறதும் கிடையாது. I still I'm hero. I will be a hero till I die.
எல்லாருக்குமே வணக்கம்.
Sir, ready sir.
Ready sir. One minute, one minute.
Ready sir.
எல்லாருக்குமே வணக்கம். ஆஹ் என் பேர் எம் வீரா, ஆக்டர், ப்ரொடியூசர். இப்போ இந்த feel good school of acting founder and also Namitha co founders. இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து இருபது வருஷமா இந்த ஆக்டிங் ப்ரொஃபஷனில் இருந்தோம். நாங்கள் என்னெல்லாம் தாண்டி என்னெல்லாம் விஷயங்கள் பார்த்துருக்கோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு நாலேஜ்ல வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஜெனரேஷனுக்கு வந்து இந்த விஷயம் கொண்டு போகணும் நம்ம எக்ஸ்பீரியன்சஸ் அப்படின்னு யோசிக்கும் போது நாங்கள் feel good entertainments and start பண்ணியிருந்தோம் last year. So over a period of one year நான் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி ஸ்கிரிப்ட்ஸ் கேட்டிருந்தேன். ஸோ அதில் ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தாலும் கூட நிறைய டேலண்ட் ரிக்குவயர்மெண்ட் இருந்துச்சுன்றது ஒரு விஷயம் எனக்கு அனாலிசிஸ் ஆகி அது அது ஒரு டிசிஷன் ஃபேக்டராக இருந்துச்சு. ஸோ இப்போது நாங்கள் இந்த எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் இருக்குது. At the same time learning experiences எனக்கு நிறைய மாஸ்டர்ஸ் மூலியமாக கிடச்சிது. I also introduce my team before I go deep inside. Ponmudi master, Thirunavukkarasu master, both of them are well trained. ரொம்ப வருஷமா, பழைய வருஷமா இந்த ஆக்டிங்காகவே இருந்து இந்த ஆக்டிங்காகவே இருந்து இந்த ஆக்டிங் இந்த சினிமான்றதா லைஃபா ரெண்டு ரெண்டு பேருமே இருந்தாங்க. சார் வந்து என்எஸ்டி படித்து, கர்நாடகாவில் படித்து, அப்புறம் almost seven years of education in cinema. And master வந்து கடந்த என்னோட குருநாதர், ரெண்டு பேருமே என்னோட குருநாதர். நான் மாஸ்டர் கிட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் என்னோட ஆக்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். சார் கிட்ட வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இருக்கிற இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இருக்கிற எக்ஸ்போஷர், இது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே போகணும். இந்த தமிழ் சினிமாவில் இன்னும் வே நிறைய ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸஸ் நல்ல கேரக்டர்ஸ், நல்ல மூவிஸ் பண்ணணுன்றதோட ஒரு கோல் ஆம்பிஷன்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். So I am very happy and so excited to have Sarath sir here on the first batch inauguration, first batch ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு. ஏன்னா சார் வந்து நிறைய படங்கள், நிறைய roles, like one one two three four five அப்படின்னு ஜெனரேஷன் ஆஃப் ஆக்டர்ஸ் பார்த்துருக்காங்க. So I feel so blessed and gratitude for Sarath sir for having me here. ஏன்னா நாங்கள் சரத் சார் பார்க்கும்போது வந்து லைக் என்னோட personal view sir, I feel like one of the best human being I met on earth. Seriously sir, you are such. ஏன்னா இது ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட சொல்லணும். I went to invite for marriage invitation and sir sir very smartly, take care of her, she is my heroine. Okay, <laughs> so I hope I taken care of you so well. So thank you so much sir. So we are here for all the upcoming actors, inspiring, aspiring actors, to help them, build them, to get them a right platform. Thank you so much and love you all.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம முதல்ல முதல் பேட்ச் இருக்கு, first acting batch, feel good school of acting. அதுக்காக இங்கே இவ்வளோ இது ஆக்சுவலி ஒரு சின்ன ஒகேஷன் தான். ஆனால் இந்த சின்ன ஒகேஷனுக்கு இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கு. நான் சரத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you for coming here sir. And like My husband said, நம்ம எல்லாரும் we are in movie industry, in acting industry, and இப்போ டேலண்ட் நிறையா வேணும். நான் கம்பேர் பண்றேன்னா ஒருவேளை தெலுங்கு இண்டஸ்ட்ரியில நிறையா டேலண்ட் இருக்கு, ஹிந்தி இண்டஸ்ட்ரியில கூட செம்ம டேலண்ட் இருக்கு. ஆனா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில இப்போ கூட நிறைய ஆக்டருக்கு வாய்ப்பவே இல்லை. So we are trying to guide all the uh, upcoming actor and give them correct guidance. And uh, அதுக்காக தான் we have started this, and உங்க எல்லாருக்கும் blessings வேணும். ஸோ அது சப்போர்ட்காக, நன்றிக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
மாஸ்டர் மாஸ்டர் பேசுங்க.
சொல்லுங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் சொல்ல விரும்புகிறது வந்து நேற்று ஒரு ப்ரௌடான மூமெண்ட்டு. இந்தியன் விமன்ஸ் டீம் வந்து வேர்ல்ட் கப் லிஃப்ட் பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய அதுக்கு அதுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை மறுபடியும் உங்கள் முன்னாடி நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
எஸ்.
ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டாரிக் மூமெண்ட் நம்ம எல்லாருக்கும். அந்த ஆனந்தத்தோடு இன்னைக்கு இங்கே வந்து அந்த அந்த ஃபீல் குட்டோட இந்த feel good acting ஸ்கூலை வந்து நான் வந்து துவக்கி வைப்பது நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Yeah,
இதில் வீரா சொன்ன மாதிரி, நமிதா சொன்ன மாதிரி, I been with them and one of the best friends I have இந்த இண்டஸ்ட்ரி அப்படின்னா Namitha is a good friend of mine. அதனால தான் அவர் வந்து கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொன்னால் பார்த்துக்கோங்க, ஹீரோயினை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். ரெண்டாவது, I had the opportunity to go to Tirupati. திருப்பதியில் போயிட்டு நான் டச்சிங் மூமெண்ட்டுன்னு சொல்லணும்னா நானும் ராதிகா அவங்க போயிருந்தோம். அங்கே போனோன்னா அவங்க மேடைக்கு போகும்போது போய் கணவர் அங்கே உட்காந்துருக்காங்க, மேடைக்கு போனால் Namitha came running to me, fell on my feet and took blessing. First I cannot forget. So these are the thing qualities I find in Namitha. அவங்க வந்து கூப்பிட்டு இந்த பள்ளியை ஒன்று துவங்கியிருக்கோம், நீங்கள் வரணும்னு சொன்னார். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக வரேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ஆனால் இவ்வளோ பேர் வந்து சந்தோஷமாக இருக்க காரணம் என்னென்னா, ஒரு ஆக்டிங் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அதை வந்து உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி அதுக்கு. நமிதா சொன்ன மாதிரி, இவங்க சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் வந்து ஒரு ஆக்டரோ ஆக்ட்ரஸோ வரதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் என்று சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பொசிஷனை வந்து இறைவன் கொடுத்துருக்கான்னு நான் சொல்லுவேன். இது வந்து முக்கியமாக இன்றைக்கி வர ஆஸ்பைரிங் ஆக்டர்ஸ்க்கு இது சாதாரண ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. இது மக்களை மகிழ்விப்பது ஒரு புறம் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஸ்தானம் அது மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை இறைவன் கொடுத்துருக்கான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருக்கும்போது கூட, சார் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா சார், இருங்க நான் சாமி கும்பிட்டு, நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொன்னால் கூட, இல்லைங்க சாமி இங்கே தான் இருக்கும், நீங்கள் போயிருவீங்களே அப்படின்வாங்க. அப்போ அந்த ஒரு முக்கியத்துவத்தை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறார். பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கலாம், ஆனால் நம்ம தான் அடையாளம் காட்டப்படுறோம். அப்படி இருக்கும்போது we have a moral responsibility do something to the society, give back something to the society. அப்படி இருக்கும்போது பல டேலண்ட்ஸ் இன்னைக்கு வந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்து எப்படி வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து முன்னுக்கு வரதுக்கு முன்னாடி தி ஆக்டிங் நியூவான்சஸை கற்றுக்கணும் அப்படின்னு பார்க்கணும். நான் வந்து எந்த ஸ்கூலுக்கும் நான் போகல. நான் what I felt, மனசில் என்ன தோணுதோ, இந்த கேரக்டர் நடித்தா எப்படி இருக்கும், இந்த இமோட் பண்ணால் எப்படி இருக்கும், இதை நினச்சி தான் நான் வந்து நடிக்க ஆரம்பிச்சு சொல்லி I am natural actor, I'm not a method actor. So அதனால் என்ன வந்து அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு நடிக்க வந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஸ்கூலில் வந்து இருக்கிற ஸ்டூடெண்ட்டு மாணவர்களுக்கும் அஸ்பைரிங் ஆக்டர்ஸ் இன்றைக்கி நிறைய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் எல்லாருமே அவங்களுடைய ஆக்டிங் ஸ்கில்ஸை காமிச்சிடுறாங்க. நிறைய ரீல்ஸ் போடும்போது இவங்க நல்லா இருக்காங்களேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துருது இன்னைக்கு. ஸோ நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் இதெல்லாம் மீறி மெம்பர்ஸ் இல்லாமல் they're also going for social media presence இருக்கிறவங்களாம் நீங்கள் வந்து இன்றைக்கி படத்தில் போகிறதுங்கிற வாய்ப்பை உருவாக்கி கொண்டுள்ளார்கள். அவங்களா உருவாக்கிக்கிட்டாங்க. அதை இன்னும் கொஞ்சம் சிசில் பண்ணால், இன்னும் கொஞ்சம் கூர்த்திட்டுனால் எப்படி இருக்கும்னு நான் பார்க்குறேன். அந்த டேலண்ட்ஸ் வந்து they got basic audition பண்ணும்போது சரி, எப்படி வந்து பேசணும், எப்படி வாய்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி அவங்க பாடி லாங்குவேஜ் இருக்கணும், எப்படி அந்த கேரக்டராகவே இங்கே மாறணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது வந்து ஒரு ஸ்கூல் தேவைப்படும். ஆக்டிங் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, இப்போ கிரிக்கெட்டே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, நான் வெற்றி பெற்றதுனால அதை பற்றி பேசுகிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரோக் பண்ணுறாங்க, ஃபார்வர்ட் ஸ்ட்ரோக் பண்ணுறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருந்துகிட்டே இருக்குன்னா, ஒரு டெக்னிக்கலாக இப்படி கொண்டு போகிறத கொஞ்சம் இப்படி டேர்ன் பண்ணி பண்ணுங்க சார், கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்கன்னா that may be very effective. அதே மாதிரி ஆக்டிங்கில் எனக்கெல்லாம் நடிக்க தெரியும், டைலாக் சொல்ல தெரியுன்றது ஒரு வேற, உணர்ந்து சிலது இந்த இடத்துல பாஸ் பண்ணுங்க, இந்த இடத்துல கொஞ்சம் ஏற்றுங்க இறக்குங்க, இதெல்லாமும் கற்றுக் கொடுப்பது தான் அந்த school. So definitely feel good வந்து நல்ல ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா எனக்கு சூப்பர் குட் வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன். சௌத்ரி சார் நூறு படம் பண்ணியிருக்காங்கன்னா அதில் வந்து பதிமூணு பர்சன்ட் படம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அந்த குட் அப்படின்னு சொல்லும்போது அந்த feel good பேர் வச்சுருக்கீங்க. அந்த feel good definitely will come across to the people. அந்த இந்த ஸ்கூலுக்கு வாங்க. பல பள்ளிகள் பள்ளிகள் இருக்குன்னா ஆக்டிங் ஸ்கூல் இருக்குது, பல பேர் ப்ரைவேட்டாகவும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து அவங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறட்டும். இங்கே feel good acting ஸ்கூலும் வெற்றி பெறட்டும். என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக்டிங் வந்து ஆஹ், அது ஒரு ஸ்கில். ஆக்டிங் வந்து ஒரு ஸ்கில். ஆக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கக்கூடிய யாராலையும் என்ன செய்ய முடியும்? அந்த ஆசையும் அதுக்கு ஏற்ற ப்ராக்டிஸ் இருக்கக்கூடிய யாராலையும் என்ன செய்ய முடியும்? பிகம் ஒரு ஆக்டர் ஆக முடியும். ஆக்டிங் வந்து ஒரு பார்னிங் ஸ்கில் கிடையாது. அப்படி பார்த்தோம்னா எல்லா ஸ்கில்லுமே நம்மளுக்கு பார்னிங்லேயே இருக்கத்தான் செய்யும். நம்மளால ஓரளவுக்கு சமைக்க முடியும், ஓரளவுக்கு கிரிக்கெட் விளையாட முடியும், ஓரளவுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும், ஓடக்கூட முடியும். ஆனா அது ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிறது, அது ஒரு தொழில் முறையா செய்யறது அப்படிங்கிறது பயிற்சினால மட்டும்தான் முடியும். ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் இமோஷனல் நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு பார்னிங்ல சில இமோஷன்ஸ் ஈஸியாக வரும். ஒருத்தர் நல்லா அழுக சொன்னா ஈஸியாக நல்லா அழுவார், சிரிக்க சொன்னா சிரிப்பார். ஆனா அவரே வந்து ஒரு அழுகிற சீன் நடிக்க சொன்னா அவருக்கு அது வர முடியாம இருக்கும்.
பட் இப்படி ஒரு ஆக்டர் அப்படி சொல்ல முடியாது. ஒரு ஆக்டருங்கிறவன் என்ன செய்யணும்னா ஒரு ஒன்பது ஃபீல்ட்லையுமே என்ன செய்யணும், அந்த ஒன்பது ஃபீல் என்ன, அந்த ஃபீல் எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த ஃபீல் ஆக்டிவ் ஆகுது அப்படிங்கிறத அவர் பயிற்சி பெற்று பயிற்சி பெற்று அந்த இமோஷன்ல இந்த ரசத்துல அவர் தேர்ச்சி அடையும் போது நாளைக்கு அவருக்கு சீன் வரும்போது அந்த சீன் அவர் அண்டர்ஸ்டாண்ட் தான் பண்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் தான் பண்றாருங்க என்ன வேணும்னு. இப்போ சிவாஜின்னு ஒரு மகா நடிகன் இல்லை வடிவேல்னு ஒரு மகா நடிகன் பிராக்டிஸ்னால இல்லை, அவங்க வந்து தொடர் பிராக்டிஸ்னால வந்தாங்க, சும்மா வரல. தொடர் பிராக்டிஸ் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. சிவாஜிங்கிற ஒரு நடிகருக்குனால மிகப்பெரிய ஒரு பிராக்டிஸ் இருந்திருக்கு. அது ஒரு சடன்லி ஒரு நாள் வந்தது கிடையாது. ஸோ அப்ப இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன வேணும்னு அவர் ஸ்கிரிப்டை படிக்கும்போது அவர் தெரியுது, ஓ இந்த ஃபீல் இருக்கு அப்படின்னு தெரியுது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து அவர் பிராக்டிஸ் இருந்துச்சுன்னா அவர் என்ன செய்ய முடியும், அவரால் அந்த ஃபீலை வெளிப்படுத்த முடியும். அதர்வைஸ் அவருக்கு என்ன செய்யும், பிராக்டிஸ் இல்லைன்னா அந்த ஃபீலை வெளிப்படுத்துறது அவருக்கு கஷ்டமா இருக்கும். Practice must important. Otherwise நம்மளால என்ன செய்ய முடியாதுன்னா அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன தேவையோ அதை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ண முடியாது. அஸ் அன் ஆக்டரா, ஒரு நடிகனா தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த சூழல்ல அந்த கதாபாத்திரத்தை சரியா செய்யறதுங்கிறது நடிகனுடைய அது ஒரு அத்தியாவசியமான பணி. அதை செய்யறதுக்கு பிராக்டிஸ் தேவை.
ஆ சார் வந்து மைண்டு சம்மந்தமாக பேசினார். நான் வந்து இது தொழில் ரீதியாக பேசுவேன். ஒரு ஒரு லொக்கேஷன் அவன் எப்படி போய் நடந்துக்கணும், ஒரு டைரக்டர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு கேமரா முன்னாடி எப்படி நடக்கணும், ஒரு தகுதியான ஒரு ஆர்டிஸ்டாக, ரெண்டு கொம்பு சீவாத ஆர்டிஸ்டாக, ரெண்டு கொம்பு அவன் தலையில் சேராத ஒரு நடிகனாக நான் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதே சமயத்தில் அந்த ஒரு நடிகனுக்கு தேவையான அத்தனை விஷயம் சொல்லித்தரப்படும். அதாவது ஃபைட்லேருந்து டான்ஸ் வந்து பேசிக் டான்ஸு, பேசிக் ஃபைட்டு, ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், ஒரு டைரக்டரோட ஃபீல் என்ன. கம்பல்சரி நடிக்க வந்தவங்க ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுக்க வைப்போம், அவனே ஒரு டைரக்டராக வைப்போம். அப்போ என்ன ஆகும்னா ஒரு டைரக்டர்கிட்ட போனால் எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயம் நான் உணர்ந்ததுனால சொல்கிறேன். நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த தேட்டர் ஃபீல்டில் இருந்ததுனால எனக்கு அந்த ஃபீல் ஒன்று, ஒவ்வொரு நடிகனும் ஒரு படம் எடுக்கணும். அப்போ தான் ஒரு டைரக்டரோட வழி என்னன்னு தெரியும், அவன் எப்படி கொண்டு போய் சேர்த்துவான்னு தெரியும், எதனால் இந்த ஷாட் வைக்கப்படுது, எதனால் இந்த க்ளோஸ் தேவைப்படுது, எதனால் வந்து நாம் கேள்வி கேட்கக்கூடாது. அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே காலுக்குள்ளே நடிக்கக்கூடிய நடிகன் தேவை. நாலு மணிக்கு பேசிட்டு இருக்க நடிகன் தேவையில்லை. அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே காலுக்குள்ளே நடிக்கக்கூடிய நடிகன் தேவை. ஏன்னா அந்த அந்த நிமிஷம் அந்த டைரக்டருக்கு இன்னைக்கு இந்த லொக்கேஷன் மிஸ் ஆகிடும், இந்த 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 கால் ஷீட்டு எக்ஸ்ட்ரா ஆக போகுது அப்படின்னு நினைச்ச ஒரு நடிகன் தான் தேவை. அது ஏகப்பட்ட தேட்டர் ஆர்டிஸ்ட் குரூப்லையும் இது நடக்கலை, இது சொல்லி தரல. ஏன் நான் சொல்லி கொடுத்த என்னோட ஸ்டூடெண்ட்டு தீயாவுக்கு நான் சொல்லி கொடுத்தேன், அப்படி தான் சொல்லி கொடுத்தேன். ஒரு சிவன் பாதத்தில் ஒரு சாதாரண இடத்துல சொல்லி கொடுத்தேன். இந்த இடத்த கொண்டு வரதுக்கு நாங்கள் பதினஞ்சு வருஷம் உழைச்சோம். என் ஸ்டூடெண்ட் எத்தனையோ ஸ்டூடெண்ட்டில் ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் என்ன பண்ணான், இந்த இடத்த கொண்டு வர வச்சு இத்தனை கேமரா முன்னாடி எங்களை பதிவு பண்ண வச்சான். அதுக்கு கடவுளுக்கு நான் நன்றி சொல்லுவேன். நான் இதை நம்பிட்டு இருந்த, இதையே நம்பிட்டு இருக்கக்கூடிய தேட்டர் ஆர்டிஸ்டாக இருக்கிறதுனால, யாராவது நம்ம இமோஷனாக பேசுனதுனால அப்போ தான் நான் வந்து உங்களை உங்கள் ஐக்கியூக்கு நான் வர முடியும். என் நண்பன் தெரியும், பதினஞ்சு வருஷமாக அவர்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். அப்படி உழைச்சி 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 இந்த இடத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு நண்பர் எனக்கு கிடைச்சிருக்காரு, இந்த கிளாஸுக்கு கிடைச்சிருக்குது. அதே சமயத்தில் இவர்கிட்ட நிறைய வேற மாதிரி ஸ்கில்லு, எங்கிட்ட வேற மாதிரி ஸ்கில்லு இருக்குது. இதை ரெண்டையும் கலந்து இந்த கிளாஸை உருவாக்கி ஒரு நல்ல பசங்க ஏழையிலேருந்து பணக்காரங்க வரைக்கும் சாதாரண ஏழையும் கூட இங்கே படிக்கிற மாதிரி என்னால் ஏற்படுத்த முடியும். அதே சமயத்தில் பணக்காரங்களும் வந்து படிக்கலாம். ஆனால் ஏழைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன் நான். என்ன காரணம்னா அவங்க தான் ரொம்ப நாள் நான் இப்போ நான் வந்து விட்டுட்டு, நான் ஒருவேளை வசதி இருந்தால் விட்டுட்டு ஓடி இருப்பேன். நான் இங்கேயே இருக்கணும்னா வேறு வழி இல்லை, நான் இதை விட்டு போயிடக்கூடாது. எங்கள் அப்பாவும் அம்மாவும் சினிமாவில் இருந்ததுனால, எங்கள் அப்பா வந்து ஒரு director and producer T M Thirumasamy, அம்மா வந்து ஒரு ஃபைட்டராக இருந்தாங்க எம்எஸ் தாஸ் சோமசுந்தர மாஸ்டர்கிட்ட, ஹேமா மாலினி ஜெயலலிதா அம்மாக்கெல்லாம் டூப் போட்டவங்க. இப்போ நான் வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது, இதைத்தான் செஞ்சாகணும். ஒரு பயங்கரமான வசதி இருந்தால் கண்டிப்பாக வந்திருக்க மாட்டேன். அப்போ என் தொழில் என்ன, என் அப்பா என்ன பண்ணாங்க, எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, அதுதான் நான் செய்ய வேண்டியது. அப்போ எனக்கு இந்த தேட்டர் குரூப் வந்து ஒரு பெரிய டெய்லி ஒரு நிம்மதி கொடுக்குது. அப்போ நான் இதெல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணேன். ஒரு எந்த விதமான யூனிட் இல்லாமல், எந்த விதமான யூனியன் இல்லாமல், இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக ஒரு படம் பண்ணோம், பிஎம்டபிள்யூ நைன்டீன் நைன்டி ஒன். அது வந்து இந்த இந்த தேட்டர் குரூப்பில் இருந்ததுனால தான் எனக்கு இந்த அனுபவம் கிடச்சி. நான் சொன்னேன், ஒவ்வொருத்தரும் நடிகனும் ஒரு டைரக்டர் ஆகலாம். அது முதல் நான் செஞ்சு பார்த்தேன். இருபத்தி மூணு இருபத்தஞ்சு அவார்டு வாங்கியிருக்கேன். அதனால் டெஃபினட்டாக என்னால் ஒரு ஸ்டூடெண்ட்டை உருவாக்க முடியும்.
Thanks thanks.